நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான தனிஷ்க், இந்தியாவில் அதிக நம்பிக்கைக்குரிய ஆபரண பிராண்டாக திகழும் நிலையில் நாட்டில் பழைய தங்க நகைகளை புதிய தங்கநகைகளாக மாற்றும் நாட்டின் மிகப்பெரிய இயக்கத்தை துவங்கி வைத்து தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றது. அனைத்து அம்சங்களிலும், நிலைகளிலும் சுயசார்பு என்ற இலக்கை நோக்கிய இந்தியாவின் இயக்கத்திற்கு ஆதரவளிப்பது இதன் நோக்கமாகும். இந்தியாவின் உண்மையான தங்க இருப்புகள் தங்க சுரங்கங்களில் இல்லை. மாறாக, நாடெங்கிலும் உள்ள இந்திய மக்களின் வீடுகளில் தான் அவைகள் இருக்கின்றன. இந்திய இல்லங்களில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் டன்கள் தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில் அந்த பிரமாண்டமான சொத்தும் வளமும் பெரும்பாலான நேரங்களில் வீடுகளுக்குள்ளேயே வேறு ஆதாய பலன்களை வழங்காமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் தேவையில் ஏறக்குறைய தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் என்கிற அளவிற்கு தங்கம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. சுயசார்பு என்கிற நம் நாட்டின் இலக்கை அடைவதற்கான பயணத்தின் வேகத்தை இந்த இறக்குமதி தங்கத்தின் மீதான சார்ந்திருப்பு மெதுவாக்குகிறது. இந்த முரண்பாட்டிற்கு தீர்வு காணும் விதத்தில் தங்களிடம் ஏற்கனவே இருக்கின்ற தங்க ஆபரணங்களின் மதிப்பை வெளிக்கொணருமாறு குடும்பங்களை தனிஷ்க் ஊக்குவிக்கிறது. பழைய தங்க நகைகளை புதிய நவீன வடிவமைப்புகளாக மாற்றிக் கொள்வதன் மூலம் நம் நாடு தங்க இறக்குமதிக்காக பிற நாடுகளை சார்ந்திருக்கும் நிலையை குறைக்கின்றது. நாட்டின் நலன் சார்ந்த இந்த குறிக்கோள்களை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த இயக்கத்தின் மைய மதிப்பீடுகளை முன்னிலைப்படுத்தவும் நம்பிக்கை, நேர்மை மற்றும் ஒருமைப்பாட்டுடன் ஒருங்கிணைத்து பார்க்கப்படுகின்ற பிரபல ஆளுமையான கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கருடன் தனிஷ்க் இணைந்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அனைத்து கேரட்டேஜ்களிலும் நயன் கேடி என்ற குறைந்த அளவு வரை பழைய தங்க நகைகளை மாற்றும் போது பூஜ்ஜியம் பிடித்தம் செய்த சிறப்பு சலுகையை நுகர்வோர்களுக்காக தனிஷ்க் முதன்முறையாக வழங்குகிறது. தேச நலன் மீது அக்கறையுடன் சுயசார்பை ஆதரிக்கும் இந்த சிறப்பான முயற்சியில் ஒவ்வொரு இந்தியரும் பங்கேற்பதை திட்டத்தின் மூலம் தனிஷ்க் எளிதாக்கி இருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக தனிஷ்கின் தங்க பரிமாற்ற திட்டத்தில் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான இந்தியர்கள் பங்கேற்று ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கிலோ தங்கத்தை மறுசுழற்சி செய்திருக்கின்றனர். தனிஷ்க் பிராண்டின் மொத்த பிசினஸ் நாற்பது சதவீதம் இந்த சக்தி வாய்ந்த பரிமாற்ற இயக்கத்தின் மூலம் இப்போது முன்னெடுக்கப்படுகின்றது.